தற்சமயத்திலே ஆடுகளத்திலே சீர்வரும் காளை மருதங்குடி ஐயனார் காளை.
விசிறு விசிறு.
என்னது அஜக் பஜக் லொஜக்கா? யாரா அது?
ஹலோ ஹலோ வாலி மை எடுத்தோடனே முதல் செல்லுக்கு சார்ஜ் ஏற்றிட்டு தான் அப்புறம் யாரும் கால் பண்ணுவேன்.
என்ன சார்ஜ் 100 பாயிண்ட் ஏறிடுச்சானே?
ஏ ஆள் நல்லா இருக்காடா, அடிப்புக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
ப்ரோ ஒரு போர்டு போடுறீங்களா? கடலோடு கடலோரச,
கடலோடு கடலுரச,
கடலு தண்ணியோட மீனுரச,
கடலு தண்ணியோட மீனுரச,
வேகத்தடையோட டயர் உரச,
வேகத்தடையோட டயர் உரச,
டவுன் பஸ்ல ஏறும் போது 100 வய ஒன்னே உரச,
அவன் ஒரு பய ஒன்ன உரச.
அடி ஓசிருந்தா கப்புளிங்கி வந்துருமா, அடி ஓசிருந்தா கப்புளிங்கி வந்துருமா, நான் உரசி பார்த்தா பக்கு கூட கிழிஞ்சிருமா. சட்டி போடல,
என்ன வந்தோனே வண்டி ஓட்ட
சட்டி போடலடா, வேர்வை நாத்த வல்லையாடா,
எப்படி?
அவ அவ என்ன கண்டுபிடிக்கிறான் இருந்தாலும் சட்டி போடாத கண்டுபிடிச்சிருக்காரு பாரு.
எல்லாமே கண்டுபிடிப்பான்.
ஆளுகளையும் மண்டைகளையும் பாருங்க.
நீக்கிறக்காரனுக்கு டப்பு கொடுத்தவன் தமிழன்.
எதுக்கு
ஏடியாப்பா
தேங்காய் பால்? தேங்காய் பால்.
தேங்காய் பால் சொன்னேன்னா உன் சீம்பால் ஆத்துருவான்.
நீ ஜீம்பால் ஆக்குற வரைக்கும் எங்க என்ன புளியங்காய் பறிச்சுட்டு இருக்குமா?
நீ புளிங்கா பாரு, அவன் புடலக்கா உள்ளதள்ளிடுவான்.
எனக்கு கோவம் வந்துச்சுன்னா இடியாப்பத்தை வாயில திரிஞ்சு வாயிலே குத்துவேன்.
வாயிலே குத்துவீங்களா? அப்ப நீங்க பிட்டு படம் பாப்பீங்களா?
என்னையா சொன்னேன்?
பார் மாங்கோட்டை உரிமையா பார், காலை அப்படி பண்றேன் பாரு.
மாங்கொட்டையா?
ஏன் பண்றேன்?
ஏன் பண்றியா?
சைனா பம்பை ரெடி பண்றான்.
எதுக்கு ரெடி பண்ணி என்ன அனுப்புறான்?
உன் வாழ்ட்டி இப்ப விற்கிறதுக்கு தான்.
எதுக்கு வாட்டி இப்ப வைக்க போறா?
உலகத்திலே வீரத்திலையும் ரோசத்திலையும் எருத்து மூவர் சார்பாக 201. Perungalur Varumanathar bakery and tea coffee உரிமையாளர் முருகேசன் சார்பாக 101. ஒரு பேக்கரி வச்சுக்கிட்டு 100 ரூபா பெட்டி ராஸ்கல்.
இடியாப்பம்
இடியாப்பம் முடிஞ்சு போச்சு.
தேங்காய் பால்,
அண்ணே 200 ரூபா கொடுத்தாள் யாருண்ணே?
தேங்காய் பால்.
கிள்ளலூர் அயல்வெளி தொண்டமான் சார்பாக 201. நன்றி நன்றி. சால நல்ல கடந்து வாடி தண்டார்பட்டைய என் உள்ள தாண்டி வாடி. சால நல்ல அடி கடந்து வாடி அடி தண்டார்பட்டைய தாண்டி வாடி.
ஏய் சால பட்டு எல்லாம் தாண்டி வாடி.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே சீர்வரும் காளை மருதங்குடி ஐயனார் காளை.
விசிறி விசிறு விசிறு.
உன்னைத்தான் நான் 2 வருஷமா தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஏங்க நீங்களும் இந்த ஆளை தான் தேடுறீங்களா? நானும் இந்த ஆளை தான் 2 வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் டொங்காசு போடவா?
ஏய் சே, ஆளை பாரு. ஏய் இங்க வாயா முத. இந்த விசிறி எவ்வளவு?
ஏன் விசிறி விசிறி வேணும்னு தேடினீங்களா ப்ரோ?
யோ யோ யோ, இந்த விசிறி எப்படியா?
ஆ,
ஒரு விசிறி எவ்வளோ?
நீங்க எதுக்கு தேடினீங்க ப்ரோ?
நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், பொம்பளை பிள்ளைக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அரைஞ்சு வருவேன்.
ஏங்க
டேய் விபூதி நீ தானடா கொடுத்த,
விபூதியா?
விபூதி கொடுத்தடா.
விசிறி நீ தானே கொடுத்த.
ஆமா ஆமா
2 வருஷம் எத்தனை சொன்ன? டேய் இந்த விசிறி 3 வருஷம் ஆனாலும் கிளியான்னு சொல்லி விற்றது நீங்கள் தானே?
ஏய் பிச்சு விடாம பிச்சு விடாம.
ஆமா,
போன வருஷம் கொடுத்துட்டு போய் 2 நாளில் கிழிஞ்சு போச்சு.
ஏ உனக்காவது 2 நாள், எனக்கு ஒரே நாள்ல கிழிஞ்சு போச்சு.
2 நாள்ல கிழிஞ்சா ப்ரோ, வாய்ப்பே கிடையாது.
ஏ ஓ வாயில திறந்த பொய்யா?
ஏன்
இப்படி பொய் பண்ணி யாராவது வியாபாரம் பண்ணுவாங்களா? முகரைய பாரு. அவருக்காவது 2 நாள், எனக்கு ஒரே நாள்ல நீ என்னை ஏமாத்தி விட்ட. ஒரே நாள்ல பிஞ்சு போச்சு.
அப்பா இந்த
இவன் தாண்டா தண்ணி கேன் விற்கிற சூப்பர் ப்ரோ. அவன் டேங்கு, இவன் தண்ணி. போற பாப்பா தலை என்னடா கிரு மாறி மாறி மடுவு கிடுமா அள்ளிட்டானடா.
என்ன வாட்டுருங்கிறாரா கோட்டுருங்கிறாரா?
ப்ரோ, நம்ம தொழில வந்து பொய் இருக்காது. நான் விசிறி 2 வருஷமானாலும் என் விசிறி 2 வருஷம், நான் 20 வருஷமானாலும் என் விசிறி வந்து கிளியவே கிளியாது.
ஆட பிராடுக்காரு, அப்புறம் எப்படியா பிஞ்சிச்சு? ஏ நீ முத மூடியா பொய் சொல்லி வியாபாரம் பண்றியா?
ஏய் ஓ பொத்து மாமா,
நீ எல்லாம் மனுஷனா? நீ வாங்கிட்டு போய் ஒரே நாள்ல பிஞ்சு போச்சு, 2 வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்குங்கிற. உன் பொய்க்கு ஒரு அளவு இல்ல.
நீ வாங்கினது ஒரு நாள் கிழிஞ்சிச்சா?
ஆமா, நீ கொடுத்தது ஒரே நாள்ல பிஞ்சு போச்சு.
கிழிஞ்சிருக்காது, ஒன்னது கிழிஞ்சிருச்சா?
என்னையா சொல்லி தொலைகிற?
கிழிஞ்சு
அவன் சொன்னது நீ மூடு முண்டை,
நீ பொத்து.
நீ தர
நீ காமி.
நீ காட்டு.
இந்தா காமிக்கிறேன் ப்ரோ.
ஏய் விசிறி எப்படி பிஞ்சிச்சு? அதுக்கு வா, மேட்டுக்கு வா.
இந்த விசிறி எப்படிங்க எப்படி வீசுனீங்க? இப்படி வீசினா மதுரன்னு கிளியாம அப்புறம் என்ன பண்ணும்? அப்படி வீசக்கூடாது.
வேற எப்படி வீசணும்?
20 வருஷமா இருந்தாலும் என் விசிறி அப்படியே இருக்கும்.
எப்படியா இருக்கும்?
இந்த விசிறி இப்படி புடிச்சுக்கிறணும்,
புடிச்சுக்கிட்டு ஆட லூசு பையில நம்ம மண்டை ஆட்டினா அது எப்படி ஆடும்?
அப்பதான் காத்து வர. 20 வருஷம் ஆனாலும் என் விசிறி அப்படியே இருக்கும்.
எப்பா உன் அறிவுக்கு நீ எதை திங்கிற?
இதை திங்கிறேன்.
எதை திங்கிறீங்க?
சுண்டலும் புட்டும்.
அதையே தின்னு. உன் மூஞ்சி முகரை மாதிரி இதை இப்படியே வச்சுக்கிட்டு மண்டையை டிங்கு டிங்குன்னு ஆட்டணுமா?
உனக்கு சூனா பூனா வேணுமா?
சூனா பூனாவா?
சுண்டலும் புட்டு வேணுமாண்டே.
எதையுமே முழுசாவே பேச மாட்டியா?
கிள்ளலூர் சின்னத்துறை சார்பாக 101.
விசிறி விசிறி.
ஐயா ஒரு ரவுண்டு வித்துருப்பாங்க, 2 போர்டு போட்டுக்கிறேன்.
ஐயா போட போறீங்களா?
விசிறி வைக்க வந்த ஐயா, ஓ விசிறி கிழிஞ்சு வச்சா ஐயா.
விசிறி வைக்க வந்த ஐயா, உன் விசிறி கொஞ்சம் போட்டாங்க ஐயா.
ஐயா ஐயா வியாபாரம் முடிஞ்சு நான் ஒரு கோடு போடுறட்டா?
ஏய், ஆளாளுக்கு போட்டு பிறக்குதுன்னு பொது சொத்தா? ஓ முகரைய பாரு.
ஏய் ரொம்ப பேசாதடி, ஒரு சென்னையாக்கி போறேன் என்ன சொல்லக்கூடாது.
என்ன சென்னையாக்குவியா? அவ என்ன பண்ணுவேன்? என்னையா சென்னையாக்கிடுவானா?
உறிஞ்சுக்கிட்டே ஒரு இலக்குடி ஆத்துரு.
எதை உறிஞ்சுக்கிட்டு நீ பொத்து,
நீ மூடு.
நான் குத்து. ஏய் அப்படி மட்டும் நினைக்காத, அப்படியே ஓட்ட பார்த்து
தென்மலை நாடு வத்தனாங்கோட்டை சண்டியர் சல்லிக்கட்டு பேரவை சார்பாக 101. அதனைத் தொடர்ந்து வைத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் எம் சுந்தரராஜ் வழங்கும் 501. நன்றி அன்பு உறவுகளை.
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துனாரு.
மட்டக்கம்பு என்னாச்சு?
அண்ணே
கலவதானம் போட்டாச்சு.
அண்ணே,
மட்டக்கம்பு என்னாச்சு களவு
டப்புன்னு கை நீட்டினா நிப்பாட்டுங்க. இவ்வளோ புழக்கிறதுக்கு இங்க வா. என்ன அண்ணன் என்ற அவர் சூப்பராக ஆடலை, உன்னை சூம்பு போடுறதுக்கு ஆடுறேன்.
பக்கத்துல பாப்பு.
அட ஏங்கடா அப்படி அடிச்சுக்கிறியா? அண்ணே என்ன என்ன என்ன
நாத்தா பொழந்துரு. என்ன நொன்னு நாத்தாலும் நாத்தாலும் கூட பிறந்து குடல் வந்து வச்சு.
என்ன அந்த ஆளு அண்ணே சொன்னா அடிக்க வர, நீ அண்ணே சொன்னா அடிக்க வர.
அண்ணே
தமிழ் வார்த்தையிலே பிடிக்காத வார்த்தை அண்ணன்ற வார்த்தை.
சரி ஓகே சித்தப்பா.
ஏ அப்படி சொல்ல ஓகே சொல்றேன்.
என்ன சொன்ன?
MKR அன்பாலயத்துக்காக நன்கொடை 1001.
ஆட
MKR அன்பாலயத்துக்காக நன்கொடை 1001. வீரசிங்க தேவர் பொன்பேத்தி புகைஞ்சன் வகைரா அன்பு.
அது ரெண்டும் சேர்ந்து கையடிக்குது,
உன்னை பார்த்தாலும் கையில அடிக்கிறேன்.
டிங்குன்னு அடிச்சுக்குது ரெண்டும்.
திங்குன்னு அடிச்சுக்கிறது அது நாடகமாக பிட்டு போட மாடா.
அது ரெண்டும் தான்.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு தாயம் போட நினைக்கிறாங்க, நீ கட்டையை உருட்டிடாத.
அது எங்க அண்ணங்க.
அண்ணன் தாண்டி மாமா வேலை பார்க்குறேன்.
ஏனுங்க
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மத்தியானம் போற உள்ள மாடு மேய்ச்சிருச்சா ஏ ஜெயபுரியா மாட்டவுக்கு வந்துட்டான் மருதங்குடியா தான்.
போடுறா.
ஏய் ஏலே, அதுதான் டீ சுட்டி நட்டா போய் டைட்டு வைக்க போறேன்.
அங்கு என்ன தெரிகிறது?
நான் ஆம்பளை ப்ரோ. ஜெயா எப்படி வர்றேன் பாருவன், சப்போட்டாவை கடிக்கிறதுக்காக வர்றேன்.
சப்போட்டா
பத்தியா பத்தியா வாடை எடுக்கிறேன், உன் உப்பு கண்டத்தை காலி பண்ணேன்.
நடுக்கி ஆள பாரு.
இவங்கள்ட்ட தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்தது.
இந்த மறுபடியும் கையில அடிச்சுக்கிறாங்க.
சரியா அப்படியே அடிக்க.
நாங்க ஒரு நாளைக்கு 4 தடவை அடிப்போம், கையடிப்போம்.
ஆட காலி பையன் வாங்கிக்கலாம்,
யாரா இவன்?
அவங்களோட சேராத நம்ம ரெண்டு பேரும்.
ஒவ்வொரு நேரம் உன் போட்டா பார்த்துக்கிட்டே அடிப்போம்.
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
ஆனால் முண்டைக்கு கண்ணு தெரியாமல் மைக்கில் அடிச்சிருச்சு, அது தெரியாம கண்ணு கலக்குது வாரு ப்ரோ. சிங்கின்னா சிங்கி அட்டியா, சிரிச்சா நெத்தி அட்டியா,
அடியா அடியா,
போடுறா
அடி வாடி டேய். சிங்கின்னா சிங்கி அட்டியா, சிரிச்சா நெத்தி அட்டியா.
சிங்கினா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடி, வளைச்சு வளைச்சு கும்மி அடி.
ஐயோ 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 ஐயோ
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி, ஐயா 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 ஐயா,
ஐயோ, என் செல்லத்தை அடிக்காதீங்க.
பொறுமசாமி.
வாங்கட்ட உருவி வச்சிருக்கீங்க
உரிமையா ஆளுகளை கூப்பிட்டா ஒரு 15 ஆள உன போறா. ஏய்
இடியாப்ப
தேங்காய் பால்
தேங்காய் பாலா தீனி பால்.
போயா குருட்டு கொக்கு பருத்தி பாலா.
பருத்தி பால்
அண்ணன் நட நடப்பே அச்சு மத்தம் போல் இருப்பே, அச்சு மத்தம்.
ஏ அண்ணன் நட நடப்பேன், அச்சு வெள்ள போல இருப்பே.
அண்ணன் நட நடப்பே அழகு பெண்டுகளா.
ப்ரோ டோல்கேட்டு கம்பி தூக்காம அவளா வர்றா ப்ரோ. நான் ஒன்றும் செய்யலை, நான் ஓரமாக தான் வண்டி நிப்பாட்டிருந்தேன், ஒரு கிருசு அடிக்க வர்றா.
இல்ல சுத்துனதுல தலை சுத்திருச்சு.
அண்ணன் அண்ணன் கம்பி தூக்கிருச்சுன்னா அண்ணன் ஒண்ணு
அட பாவி பயிலாம். பெரியப்பா
அண்ணா அந்த கம்பி 5 நிமிஷம் கூடாது அப்படின்னு தூக்குமா?
டோல்கேட்டு கம்பி.
அவர் என்னமோ சொல்ல வராரு. நல்லா பேசுறாரு, வாயை பத்திக்கிட்டே இருக்கா. யோ நீ வாயா சொல்லு செல்லம்.
ஏதாவது சொல்ல முடியா?
செல்லம் செல்லம் செல்லம், நீ சொல்லு செல்லம்.
தலைவா
நான் பொழந்தூர் தஞ்சாவூரை தாண்ட மாட்டேன்.
தஞ்சாவூரா?
ஏழை மயிர், நான் அதுக்குற தஞ்சாவூர் போகிறேன், வந்த ரூட்டு தரல போடா.
நீ வாடா
அட கிறுக்கு பையிலே, புதுக்கோட்டை தாண்டி தானே வந்தீங்க.
தம்பி மணியண்டா, இந்த கம்பி டோல் கட்டு கம்பி தூக்கணும்னு அப்படியே போட்டுக்கிறோம்.
அண்ணே
நீங்க
செல்லம் இங்க வாங்க செல்லம்.
தம்பி இரும்பு கம்பி வெல்டிங் வச்சுட்டு வந்திருக்கேன்.
செல்லம்
சொல், ஏன் நீ சொல்ல வேற
செல்லம் அச்சு வெள்ளமே வாடா செல்லம், அன்பு வெள்ளமே வாடா செல்லம்.
அச்சு வெள்ளமே வாடா செல்லும், அந்தரங்கமே வாடா செல்லும். அண்ணன் மண்டி போட்டு என்னடா பண்ணது?
வண்டி ஓட்டு கிணத்த சுத்தம் பண்றான்டா.
ஏங்க கிணத்தை சுத்தம் பண்ணுவதுனா எப்படி?
கிணத்த சுத்தம் பண்ற தெரியாதா?
தெரியாது.
அன்னைக்கிட்ட விட்டு பாருவே.
அண்ணனா எந்த அண்ணே?
அவரோட அன்னைக்கிட்ட அப்படியே கிணத்த
அவர் அண்ணன் யாரு? அண்ணே இங்க வாங்கண்ணே, சொல்லுங்கண்ணே, கிணறு எப்படி சுத்தப்படுத்துவீங்க?
மணியண்டா கிணறெல்லாம் எனக்கு சிக்குதுண்டா.
அண்ணா நீ சொல்லுனே.
அந்த கிணறு அப்படியே நாக்க வச்சு
அவர் என்ன சொல்றாரு எனக்கு ஒண்ணும் புரியல.
ஐயோ
என்ன சொல்றேன்னா உன்னை நாக்கு போட
என்ன சொல்றியா? ஓ இத குத்து.
ஐயோ, அதுலயும் உன் கிணறுலாம் சிக்குதுண்டா. ஐயோ
ஏய்
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி, ஐயோ வெறுகண்டு போச்சே தலைவா. போறா மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
பார்த்தா பொழந்து
ஐயோ வலிக்க போதே வலிக்க போதே வலிக்க போதே.
நல்லா பிடிச்சிட்டு நினைக்கிறேன், நல்லா பிடிக்கிறத விடட்டும் நினைக்கிறேன்.
சட்டை கிழிச்சிருந்தா
உனக்கு வலிக்கும், உனக்கு வலிக்கும் தாயா நான் கத்துறேன். ஐயோ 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 செல்லத்துக்கு வலிக்குது எப்படிங்களே.
குத்துனேன்னு வச்சுக்க,
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
குஞ்சுகள் இருந்து.
அது எப்படி கிழிஞ்சிருக்கும்? மாமா அது எப்படி?
அவளுக்கு
பயப்படாம போயிருமுன்னு கத்துறாடா.
ஐயா ஏய் ஏண்டா புடிச்சது புடிச்ச, ஏன்டா அங்கே போயிட்டு எண்ணிக்கிட்டு இருக்க?
ஏ அவன் நீ கூட டப்பு கொடுப்பேன், உறிஞ்சிருவேன். என்னப்பா
ஏண்டா அங்கே 300 ஆடா இருக்கு, 3 தாண்டா இருக்கும். தனித்தனியா பிடிச்சி புதுக்கிறேன் அம்மா. தம்பி நீ கெட்டிக்காரன்னு பேரெல்லாம் இருக்கு. என் தம்பி எப்பயுமே கெட்டிக்காரன் தான். இந்த எண்ணெயை பிடிச்சி புதுக்கணுமா, நீ அவனையும் பிடிச்சி புதுக்கு அந்த பிள்ளைங்க.
என்னங்க என்னமோ சொல்றாரு, என்ன சொல்றாரு?
ஊசி மழை பெஞ்சிருச்சு புள்ள ஒருத்த நாடு வந்துருச்சு.
மழை பெஞ்சிருச்சு புள்ளு.
காசுடா ஈசுலா மீசுலா.
என்ன மீசுலா வீசுலா? ஏலே அடுத்தா கூட நாலு அடி அடிக்கிறாங்க. மீசுலா மண்டைய பொழந்துருண்டா.
பொறுமசாமி பொறுமசாமி,
ஏய் உன்னை மண்டைய பொழப்பே உன்னைய.
அண்ணன் என்னமோ சொல்ல வருதுன்னு.
ஏய், நான் படுத்தனே செவனேன்னு மூடிக்கிட்டு இருக்கேன், என்ன எதுக்கு நீ வம்புழுக்கிற?
நீ மூடுறதுனால தானே பிரச்சனையே.
என்ன பிரச்சனை உனக்கு?
நீ தொற
என்ன பிரச்சனை? நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
வருவது என்ன ஒரு உதயம்
என்ன கோவப்பட்டவர் பல்லு அழிச்சுட்டு வந்து நிற்கிறாரு.
ஓராயிரம் உதயம் சொல்லுவே.
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஆட லூசு,
சிவசமாதி அடையிறதுக்கு குழி வலிக்கிறேன்.
கையை தூக்கி எங்கேயா கேன பையல முகரைய பாரு, முகரைய.
சரியா ஆண்டி தொட்டீங்களா? ஐயோ உங்களுக்கு சீக்கு பரவ போகுது.
தொட்டதுக்கே எப்படியா?
வண்டியை தொட்டதுல வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு, கிளம்பி.
அண்ணே வண்டி எத்தனை போகுது?
ஏய் ஏய், கோயிலுக்கு முன்னாடி நின்று பொய் சொல்லாத, உள்ளதும் போச்சுனா நொல்ல கண்ணான்னு போயிரும் பாத்துக்க.
ஆமா ஆமா, இப்ப என்னமோ சொல்ல வந்தீங்களே, சொல்லுங்க மேடம்.
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
ஏன்?
எனக்கு இது வரைக்கும் எந்த ஆம்பளையும் பிடிச்சது. ஆட இது
ஐயோ
ஆனா ஏய் இவனுக்கே கம்பெனி கொடுக்குறிய, நீ எப்படி ஊத்தவம்பளையா இருப்ப?
அப்படி சொல்ல.
உன்னுடைய ரெண்டு இதுவும் எப்படி இருக்குன்ற. அடா.
அட கேன பையல,
இப்போ ஸ்கின்னை தடவுறான், அடுத்து உன் பண்ண தடவான்.
what is this பன்? பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க, நானும் வரேன். வேணாயா வீராப்பு, உன்னை நினைச்சு நான் போட்டே மாறாப்பு.
சேனாய வீராப்பு
சாப்பிடு. அண்ணனுக்கு ஒரு ஸ்பெஷல், ஒரு ஆம்லேட், ஒரு சிக்கன் வடியல் சாப்பிட்டுட்டோம். அவன் செய்ய செய்ய தான் சம்பளத்தை பிடிக்க முடியுமா ஆண்டி?
சாப்பிடு சாப்பிடு.
ரெண்டு கண்ணம் தேங்காய் பால், தேங்காய் பால்.
இடி எப்பம் விடிய வைப்பான், அடி இடியாப்பான், அப்படி விடிய வைப்பான், ஏய் விடியப்பான், ஏ விடிய வைப்பான்.
விடிய வைப்போம், இடியாப்போம், நாங்க விடிய வைப்போம்.
வாட்டு மிஸ்டர் ஊதுவத்தி முண்டை, என்ன செய்றீங்க?
ஆட்டுற மாவு வெளியே போயிரும், உள்ள உள்ள தள்ளி விடுறேன்.
ஏ யார் மாவாட்டுறா?
நீங்க ரெண்டு பேரும் மாவு ஆட்டலையா?
நாங்க அபிநயத்தை புளிச்சுக்கிட்டு இருக்கோம்.
புளியறியா?
இங்க வா, ஒரு பாட்டு பாடுங்க வா.
அண்ணே
புளிஞ்சா கையில பிடிக்கிறேன்.
நீங்க ரெண்டு பேரும் மாவு ஆட்டுங்க, நான் வந்து தண்ணி ஊத்தட்டுமா?
நீ தண்ணி ஊத்து, நான் தள்ளி விடுறேன். உன் கையில ஏ தண்ணி ஊத்துனா குழவி வெளியே புளுத்துன்னு தவிரும்டா. குழவி ஈரம் தட்டக்கூடாது.
ரெண்டு கண்ண சந்தன கிண்ணம்.
உன்கிட்ட இருப்பது வெந்தன கிண்ணம்.
அதில் கொஞ்சம் வெஞ்சனம் கொடுங்க, கஞ்சி குடிச்சிட்டு வரேன்.
எதுல?
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து குத்து.
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கோடி.
தலைவடா தலைவா.
நான் ஆம்பளை ப்ரோ. அங்கே உள்ள 3 பேஸ் எடுக்க முடியாது, சிங்கிள் பேஸில் ஊத்துறேன் பாரு.
ஊரோரம் புளிய மரம்.
ஏ கோடி பெரிய சூப்பர் சிங்கரில் பாடணும் மயிர் மகன்.
அப்படி சொல்லாத. என்னை வந்து சூப்பர் சிங்கருக்கு எடுத்திருக்காரு அவரு.
நீ சூப்பர் சிங்கர், நான் சூப்பர் சிங்கர்.
அது எங்க இருக்கு?
புத்தி கரங்குதடி பொழுது கொஞ்சம் மயங்குதடி. இச்சரா இச்சரா
புத்தி கிறக்குதடி பொழுது கொஞ்சம் மயங்குதடி.
மிச்சமுள்ள அத்தானுக்கு எச்சி சோறு ஊற்றி போடு. யானை தலை எனக்கு அடி ஜோலா பொரியது, அடி யானை பசி எனக்கு அடி ஜோலா பொரியதுக்கு. ஆடு அந்த பிள்ளைய கட்டி பிடிச்ச,
நான் ஆடணுமா?
கட்டி பிடிச்சிங்களா ப்ரோ?
ஆட முடியாது, நீங்க ஆட்டி விடுறீங்களா?
சார் அட்ரா.
புத்தி கலுங்குதடி பொழுது கொஞ்சம் மசக்குதடி. மொச்சக்கொட்டை பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி சிமையில பேரழகி செஞ்சு வச்ச மர அழகி கொழுந்து வெத்தலை தரட்டா கொய்யா வெத்தலை தரட்டா.
எதுக்கு கட்டி பிடிச்சிங்க?
கட்டிய
அன்பாலயத்துக்காக பிஜேபி ஆர் கண்ணன் ஒன்றிய பொதுச் செயலர் சார்பாக 501 பிஜேபி ஆர் கண்ணன் அண்ணன் ஒன்றிய பொதுச் செயலர் அவர்களுக்கு நன்றி அண்ணன். சார்பு சார்பு ப்ளீஸ் ப்ரோ. ஆ அவன் தொட தொட தான்டா காசை பிடிக்க முடியும். விடு சாப்பிடட்டும். அவனுக்கு புளிக்குழம்பு பிடிச்சிருக்கு, நான் மண்டைக்கறி தான் திம்பேன்.
என்னது?
ஆனால் இவனை நீ நோங்கிறவாரு இடியாப்பம் மாடு, இது சென மாடு.
அண்ணே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மண்டி போடுறாங்க அண்ணே.
யார் முத சூம்புறதுன்னு தூங்குறதுன்னு.